சூக்குமம்னா உயிர். நீங்க இந்த பயிற்சியில ஈடுபட்டு கண்ணாடி பயிற்சி எடுக்கிறீங்களே, அந்த சமயத்துல உங்களுடைய உயிரையே நீங்க பார்க்கிறீங்க. ஆனா நீங்க அப்படி நினைக்கிறது இல்லை. காரணம், பார்க்கிற போது சில சமயம் உங்க உருவம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது இல்ல, கிளியரா தெரியும். ஆனா இன்னும் கொஞ்சம் போக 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 உருவம் மங்கலா வரும். சிலருக்கு அது அடியோட மறைஞ்சு போய் வழியில பனிமண்டலம் மாதிரியா தான் இருக்கும். இது அவங்கவுங்க அனுபவத்தை பொறுத்து. எவ்வளவுக்கு எவ்வளவு உயிர் சக்தி இங்க வெளியாகிறதோ அந்த உயிர் சக்தி அந்த ஒளிப்பட்டு அந்த ஒளியில அந்த ஒளி மறைஞ்சு போகுது, முக ஒளி மறைஞ்சு போகுது. அப்போ நீங்க பார்க்கறது உயிர் சக்தி தான். இன்னும் ஒரு டெஸ்ட் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல ஒரு கிண்ணத்துல தண்ணியை வச்சுக்கிறது, கொஞ்ச நேரம் உத்து பாருங்க. முதல்ல தண்ணி கிளியரா நல்லா தெரியும். கொஞ்சம் போக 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 லேசா பனி மாதிரி ஃபாக் அப்பியரன்ஸ் வரும். அதுதான் கண்ணிலிருந்து எப்பொழுதுமே வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய காந்த சக்தியோட உயிர் சக்தி துகள்களும் வெளியேறி கொண்டே இருக்கிறது. அத உற்று அந்த சமயத்துல மனம் வேற நிலைக்குது. அந்த நிலைத்த மனதோட பார்க்கிற போது அந்த உயிர் சக்தி தெரியுது. இன்னொரு வகையில வெளிச்சத்துல சும்மா போய் எங்கேயாலும் ஒரு ஏரி கரையில அப்படியே நின்று பாக்குறீங்க, எத்தனையோ கோடான கோடி மின்னணுக்கள் மாதிரி அசையறது, ஓடுறது, ஓடியாடுறது, ஆனந்தமா பாக்குறீங்க. என்ன அது ஒண்ணும் இல்லை, நம்ம உடலுக்குள்ளாக ரத்தத்தோட கலந்து ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய உயிர் சக்தி தான். அந்த அணுக்கள் உள்ள ஓடுறதும் தெரியுது, வெளியில வர்றதும் தெரியுது. அதுதான் சூக்கும சரீரம் என்பது. விண் என்றது அதாவது கூடாத கூடி இயங்காத தனியாக இயங்குற போது அதுக்கு உயிர் சக்தி என்றும் சூக்கும சரீரம்னு சொல்றோம். அதனுடைய சுழற்சியில வர அலைதான் காந்தம். ஆக நம்ம உடல்ல ஒண்ணு பருவுடல், இன்னொன்னு நுண்ணுடல்.
மூன்றாவது காந்த உடல். மூன்று ஒன்றை விட ஒன்று அதிவேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறதுனால காந்த உடல் சுழற்சிக்கு மைய புள்ளி ஏற்பட்டு போகுது மையத்துல. அதுதான் ஜெனட்டிக் சென்டர். நம்ம உடலுக்கு மையத்துல ஜெனட்டிக் சென்டர் ஏற்படுது. அப்போ ஜெனட்டிக் சென்டர் என்ன? இன்டென்சிஃபைடு மேக்னட்டிசம், அழுத்தம் பெற்ற காந்தம். அங்க எல்லாவற்றையும் இழுக்கும். இன்னொன்னு, காந்தம் என்றதுக்கு ஒரு டெபனிஷன் அல்லது ஃபார்முலா ஒண்ணு நீங்க வச்சுங்க. இறைவெளியும் பரமாணுடைய அலையும் சேர்ந்ததுதான் காந்தம். ஆச்சா, இறைவெளியினுடைய சுபாவம் என்ன? தன்னிறுக்கம். அந்த தன்னிறுக்கத்தினால எந்த பொருளையும் சுருக்கி விடக்கூடியது இறைவெளி. அலை ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ். இது இழுவ சக்தி, அதாவது சுருக்கி விடுவது, அது விரித்து விடுவது. அப்ப சுருக்கி விடக்கூடியது இறை நிலையம், விரித்து விடக்கூடியது அலை நிலையம். இந்த ரெண்டும் சேர்ந்த ஒரு பேராற்றல் தான் காந்தம். இது எந்த இடத்துல இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்கு. அந்த காரணத்தினால தான் இப்ப அந்த மாட்டை பாக்குறாங்க, அவ்வளவு பெருசு, இங்க பாக்குற போது சுருங்கி கொசல. காரணம், இறைவன் சுருக்கிட்டான் அதை. இன்னும் அந்த இறைநிலையினுடைய அழுத்தம் இங்க இருக்கிறதுனால அது வரைக்கும் போகுது, போய் அங்கேயே ஏற்கனவே இருக்கக்கூடிய நடு மையத்துல அது சேர்ந்து போச்சு. மறுபடியும் என்னுடைய மன அலைச்சுழல், நான் அதை அங்க ஒரு பசு பார்த்தனே என்று நினைக்கிற போது அதுவே மன அலைச்சுழல் வர்ற போது அந்த அலையினுடைய தன்மையினால விரிச்சு காட்டுது மூளையில. அந்த அந்த பசு வந்துடுது. இப்போ அதே கொம்பு, அதுவே நிறம், அதுவே தான், வேற மாற்றமே கிடையாது. இப்போ ரெண்டு பேர் வேலை செய்யறாங்க பாருங்க. இறைவன் சுருக்கி வச்சான், அந்த அணுவில இருந்து வந்த அலையானது விரிச்சு காட்டுது. இப்படி சுருக்கமும் விரிவும் சேர்ந்ததுதான் காந்தம். இது ஒரு பேசிக் ஃபார்முலா. காந்தம் என்றது ரெண்டு சக்தி உடையது. ஒன்று ஈர்த்து சுருக்கி அழுத்தி இருப்பு வைக்கக்கூடியது, இன்னொன்று வெளியிடக்கூடியது. அதனால்தான் இப்ப நான் அதை பார்த்தேன், அது சுருக்கி வச்சாச்சு, மறுபடியும் விரித்து காட்டு. விரித்து காட்டும் போது இந்த உடல்ல உள்ள எல்லா செல்களுக்கும் அதே ரிஃப்ளெக்ஷன் வருது. நானு ஒரு அன்பர் எனக்கு ஏதோ நல்லா செய்தாரு, அவரை பார்க்க மகிழ்ச்சியா இருந்தது அப்போ. அதே போல இப்போ நினைக்கிறேன், அதே மகிழ்ச்சி உண்டாகுது. என்ன ஒருத்தர் கொஞ்சம் துன்மார்க்கமாக திட்டினாரு, பேசினாரு, அடிச்சாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ வருத்தமா இருக்கும். இப்ப அதையே நினைக்கிறேன், அதையே போல வருத்தம். காரணம், அந்த வருத்தம் உண்டாகிறதுக்கு, இனிமை உண்டாகிறதுக்கு மூளை மாத்திரம் காரணம் இல்லை, அது உடல் முழுவதும் பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்தி அதனுடைய ஓட்டத்திலேயே ஒரு வேகம், ஒரு வித்தியாசம் உண்டாகுது. அந்த ஓட்டத்துல உரசல், அந்த உரசல்னால ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன? சில இடத்துல நேராக காந்த சக்தி ஓடுனா அழுத்தமாவே இருக்கும். ஆனா அதிகமாக மோதி பிரிக்ஷன் உண்டாச்சுன்னா எலக்ட்ரிசிட்டியா மாறிடுமே இல்லையா காந்தம். அங்க எலக்ட்ரிசிட்டியா மாறுற போது பொருந்தாத உணர்வு வரும், அங்க துன்பமாக வரும். இன்பமாக வர்றதோ துன்பமாக வர்றதோ, அமைதியாக வர்றதோ பேரின்பமாக இருக்கிறதோ, எல்லாம் காந்த சக்தியினுடைய மாற்றமே தவிர வேறொன்றும் இல்லை. அதுதான் மனம். அப்போ இறைவெளி ஒன்று, அந்த பார்ட்டிகள் ரெண்டு, மனம் மூன்று. இந்த மூன்றும் மறைபொருட்கள். இந்த மூன்றையும் பற்றி சரியாக உணரலன்னு சொன்னா தத்துவமும் முழுமை அடைய முடியாது, விஞ்ஞானமும் முழுமை அடைய முடியாது. அதனால இன்னும் விஞ்ஞானம் இந்த தத்துவத்துக்கு வரல. அதாவது மறைபொருளாக உள்ள இறைநிலையும் தேடி கண்டுபிடிக்கல, மனதையும் கண்டுபிடிக்கல. மனதை கண்டுபிடிக்காதனால உணர்ச்சி நிலைகள் மனிதனுக்கு எட்டல. அதனாலதான் நான் என்ன ஒன்னாலும் செய்யலாம் என்ற அளவுல செயல் வருது. ஆனா தெரிந்து கொண்டான்னா எனக்குள்ளாக இருக்கிறது அதே இறைநிலைதான். அந்த இறைநிலை நானாக எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அதே தான் அங்கேயும் இருக்கிறது. இப்ப உடலை எடுத்துக்கொள்ளுங்க, இறைவனுடைய அம்சம் அவனுடைய செயல் எவ்வளவு, நம்முடைய செயல் எவ்வளவுன்னு பாருங்க. நம்ம சாப்பிடுறோம், சாப்பிட்ட அது வரைக்கும் நம்ம செயல், அது ஜீரணமாகி 7 தாதுக்களாக மாத்துறது இறைவனுடைய ஆற்றல் தான், ஜீவகாந்த சக்தி தானே. சரி, அப்போ இறைவனுடைய ஆற்றல் வெறும் மேக்னட்டிக் போர்ஸாக அது மெக்கானிக்கலாக மாத்தி விட்டுதுன்றது இல்லை. அப்படி நீங்க செய்த செயல்ல அவனுடைய ஆற்றலுக்கு ஒத்து இருந்தால் உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கவும், அது முரண்பட்டு இருந்தா உங்களுக்கு புத்தி வரணுமே, அதுக்குரிய பனிஷ்மெண்ட் கொடுக்கும். அதுக்குள்ள வேறு என்ன, அளவோட சாப்பிட்டோம்னா உடம்பு நல்லா இருக்குது. அளவுக்கு மீறி சாப்பிட்டாக்கா வயிறு உப்பசம், புளிப்பு, வாந்தி. என்ன அவன் தண்டிக்கிறானா? இல்ல, நம்ம செயலுக்குள்ள. உலகத்திலேயே யாராரையோ திருட்டு பசங்கன்னு சொல்றமே, கடவுளை விட திருட்டு பையன் வேற யாரையும் இருக்க முடியாது. எல்லா மிஸ்சீவியஸ் ஆக்ஷனும் செய்து கொண்டே நம்மால பார்க்க முடியாது. ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு திருட, ஒரு நல்ல ஒரு பணக்காரன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஏறுறான் வண்டி. இவன் நல்ல நிறைய பணம் இருக்கும், அவனாண்ட கொள்ளடிக்கணும்னு உள்ள போகணுமே, அவனும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்கிட்டான். இவன் ஒரு பக்கம் ஒரு பக்கம் படுத்துக்கிட்டாங்க. அவன் கெட்டிக்கார இந்த பணக்காரன் தெரியும், இவன் திருடன்னு தெரியும். ஜாக்கிரதையா உட்காரும்போது அந்த பணத்தை எண்றாரு நல்ல எதிரில் எண்ணிட்டு அப்படியே கையில வச்சுட்டு இருக்காரு. அப்புறம் அவன் தூங்குறான். அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து இவரு கக்குசு போயிட்டு வர்றாரு. அப்புறம் அவன் கக்குசு போயிட்டு வர்றான். அந்த சமயம் பார்த்து அவனுடைய தலையணி கீழே வச்சுட்டாரு. பொழுது விடிஞ்சது. அதுக்கப்புறம் இவர் கக்குசுக்கு போனாரு, வந்தாரு. இவன் அந்த ராத்திரியில இவர் தூங்குற போதெல்லாம் எழுந்து மெதுவா கையை விட்டு பாக்குறான், அங்க பாக்குறான், இங்க பாக்குறான், ஒன்னும் இல்லை, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான் இந்த ஆளு. பொழுது விடிஞ்சு இவர் பாத்ரூம் போயிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் அவன் போயிட்டு வரும்போது இவர் எடுத்து எண்ணிட்டு இருக்காரு. என்னய்யா என்ன எண்றீங்க பணம்? ஆமா, எங்க வச்சிருந்தீங்க இந்த பணத்தை? உன் தலையணிங்க தான் வச்சேன். இதே போல நம்ம தலையணிங்களையே வச்சுட்டு நம்ம ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய எவ்வளோ அவன் தான் கடவுள். நம்ம செயலுக்குள்ளாகவே இருக்குது எல்லாமே. ஆகையினால நாம் நம்ம உணர்ந்து கொண்டு நம்ம செயலை திருத்தி கொண்டு அதை ஒழுங்குபடுத்தி கொண்டா இறைநிலையோட ஒத்த அளவு நம்முடைய செயல் இருக்குமையானால் unison to the force of almighty. அப்போ இன்பம் தான் அமைதி, இன்பம், பேரின்பம் எல்லாம் உண்டு. எந்த இடத்துல நம்முடைய மன இயக்கத்துக்கு அல்லது விருப்பத்துக்கு இறைவனுடைய இயக்கத்துக்கு முரண்படுகிறதோ அதைத்தான் துன்பம். அங்கதான் எல்லா சிக்கலும் வருது. இப்போ பிரம்ம ஞானம்னா என்ன? இறைவனையும் தெரிஞ்சு கொள்ளணும், மனதனுடைய தன்மையும் தெரிஞ்சு கொள்ளணும். அவனோட அந்த நீரோட்டத்துல நம்ம ஓடணும். இங்கே இன்பம் தவிர வேற ஒன்றும் இருக்க முடியாது. ஆனால்தான் இறைநிலையில இருந்து மனித மனம் வரையில வந்த எல்லா அறிவின் பயணத்தை பற்றிய ஆராய்ச்சி தான்.
தத்துவ ஞானம். அதனுடைய முழு பேர் தான் பிரம்ம ஞானம் என்று கூறிக்கொண்டு இப்போ அம்மா அந்த கவியை ஒரு தரம் படிச்சிடுமா.